இன்றைய வேத வார்த்தை இன்றைய நாளிலும் முப்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் இந்த நாட்களில் தியானிப்போம். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. புலம்பலின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், எழுந்து எழுந்திரு ராத்திரியிலே முதல் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்திலே உன் இருதயத்தை தண்ணீரைப் போல ஊற்றிவிடு. எல்லா தெருக்களிலும் முனைகளிலும் பசியினால் மூர்ச்சித்து கிடக்கிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறெடு என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரைப் போல் ஊற்றிவிடு என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, ஜெபிக்கிறதற்கு ஒரு நேரத்தை இந்த நாட்களிலே எடுக்கும்படியாக இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, எழுந்திரு, அங்கே ராத்திரியின் முதல் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்திலே உன் இருதயத்தை தண்ணீரை போல் ஊற்றிவிடு என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, காலையிலே அதிகாலையிலே எழுந்திருந்து முதல் சாமத்திலே ஆண்டவரின் சமூகத்திலே நம்முடைய இருதயத்தை இந்த நாட்களிலே திருப்ப வேண்டும். எந்த காரியத்தையும் நாங்கள் முன்வைக்காதபடி முதலாவது தேவனை தேட வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் இந்த நாட்களிலே தேட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் எல்லா தெருக்களிலும் முனைகளிலும் பசியினால் இந்த நாட்களிலே மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை ஆண்டவரிடத்திலே ஏறெடு என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக பிள்ளைகள், அநேக குழந்தைகள் பசியினாலே இந்த நாட்களிலே அவர்கள் அங்கே இந்த நாட்களிலே மூர்ச்சித்து போகிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. பெற்றோர்களை யுத்தத்தின் நிமித்தம், வேறு காரணங்களின் நிமித்தம் இந்த நாட்களிலே பெற்றோர்களால் கைவிடப்பட்டு, அதே வேளையிலே பெற்றோர்களால் அந்த நாட்களிலே பாருங்கள், இந்த நாட்களிலே தனியே விடப்பட்டு ஒரு பெற்றோர்களுடைய அன்பு அரவணைப்பு இல்லாதபடி இந்த நாட்களிலே மூர்ச்சித்து கிடக்கிற பிள்ளைகளை இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்க வேண்டும். அருமையான அன்பு பிள்ளைகளை, அதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய சமூகத்தில் இந்த நாட்களிலே அந்த பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுகிற வேளையிலே தேவன் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு காரியத்தை இந்த நாட்களிலே செய்வார். ஆண்டவராலே முடியாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனாலும் இன்றைக்கு பூமியிலே நமக்கு அந்த வேண்டுதல்களை செய்யும்படியாக தேவன் இந்த நாட்களை நம்மை ஏற்படுத்தி வைத்திருக்கிறதுக்காக அவரை நாங்கள் சோதரிக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணும்படியாகத்தான் தேவன் இந்த நாட்களை நமக்கு அந்த ரட்சிப்பை தந்திருக்கிறார். இரக்கம், அதாவது பசியோடு இருக்கிறவர்களுக்காகவும், நெருக்கப்படுகிறவர்களுக்காகவும், துன்பப்படுகிறவர்களுக்காகவும், நோயோடு இருக்கிறவர்களுக்காகவும், வியாதிகள் இன்னுமா இந்த நாட்களிலே இன்னுமா எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த நாட்களில் நெருக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்காகவும் ஜெபிக்கும்படியாகவும் தான் இந்த நாட்களிலே வேதம் நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள் ஒவ்வொருவரையும் இந்த நாட்களிலே நாங்கள் நினைத்து இந்த நாட்களிலே காலையிலே அவர்களுக்காக அந்த நாட்களில் ஜெபம் பண்ணுகிற வேளையிலே தேவன் அவர்களுக்குரிய காரியத்தை இந்த நாட்களிலே அந்த ஜெபத்தை கேட்டு ஜெபத்தின் மூலமாய் கிரியை செய்வார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். வேதத்திலே பாருங்கள், ஏன் தேவன் ஒவ்வொரு காரியத்தையும் இந்த நாட்களில் சொல்லியிருக்கிறார் என்றால், அது மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட நியாதியாக இருக்கிறபடியினால் நாங்கள் அந்த ஜனங்களுக்காக ஜெபிக்கிற வேளையிலே தேவன் அவர்களுடைய சிறையிருப்பை திருப்புவார். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அதனாலே நாங்கள் காலையிலே எழுந்து ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.